மதுரையில் முகாமிட்டுள்ள உதயநிதி விளம்பர வெளிச்சத்தில் ஊருக்கு உழைக்கின்ற உதயநிதி என்று வேஷம் போடுகிறார். விளையாட்டுத்துறைக்கு அதிக கவனம் செலுத்தியது அதிமுக ஆட்சி காலத்தில்தான். உசிலம்பட்டியில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேச்சு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே ஈச்சம்பட்டியில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு மீண்டும் முதல்வராக வேண்டி நூறு கோவில்களில் வழிபாடு மற்றும் நூறு கிராமங்களில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பங்கேற்று ஈச்சம்பட்டியில் உள்ள கல்யாண கருப்பசாமி கோவிலில் வழிபாடு நடத்தி அன்னதானம் மற்றும் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். பின்னர் பேசிய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார்.
என்னுடைய அன்பான அழைப்பை ஏற்று இந்த சிறப்பு பிரார்த்தனையிலும் இந்த அன்னதான திட்டத்திலும் இந்த விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகிற விழாவில பங்கேற்ற மண்ணின் மைந்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றியை வணக்கத்தினையும் எங்கள் அனைவரின் சார்பிலே நன்றியை தெரிவித்து, உங்களுக்கெல்லாம் தெரியும், இளைஞர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆளுகிற கட்சி. விளையாட்டு வீரர்களுக்கு வேலை வாய்ப்பிலே மூன்று சதவீதமான இடஒதுக்கீடை வழங்கியவர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். சீருடை பணியாளர்கள், விளையாட்டு வீரர்கள் சீருடை பணியாளர்களிலே அவர்கள் வேலை வாய்ப்பை பெற அந்த வாரியத்திலே பத்து சதவீத, இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையிலே பத்து சதவீதம் விளையாட்டு வீரர்களுக்கு சீருடை பணியாளர்கள் தேர்வு வாரியத்திலே இடஒதுக்கீடு கொடுத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள். அதே போன்றுதான் விளையாட்டு கட்டமைப்புகள், கிராம ஊராட்சி விளையாட்டு, ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் பனிரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு ஊராட்சியிலும் அம்மா அவர்கள், நான் விளையாட்டுத்துறை இளைஞர் நலத்துறை அமைச்சராக இருக்கிற போது ஒவ்வொரு மாவட்டமாக சென்று அந்த கிராம விளையாட்டு ஊராட்சியை ஊக்குவிக்கின்ற வகையிலே அம்மா அவர்கள் தொடங்கி வைக்க ஆணையிட்டார்கள். அதே போல முதலமைச்சர் கோப்பையிலே குழு வெற்றி பெற்றால் ஒரு லட்சம் ரூபாய் முதல் பரிசு என்று சொன்னால் அம்மா அவர்கள் சொன்னார்கள், தம்பி உதயகுமார், ஒரு லட்சம் என்பது அவர்கள் பிரிக்கிற போது பத்தாயிரம் தான் அவர்களுக்கு கிடைக்கும். ஆகவே வெற்றி பெறுகிற ஒவ்வொருவருக்கும் ஒரு லட்சம் ரூபாய் குழு போட்டியிலே வழங்க வேண்டும் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விளையாட்டுத்துறையிலே ஒரு சகாப்தத்தை படைத்தார்கள். இப்ப இருக்கிற விளையாட்டுத்துறை அமைச்சர் உங்களுக்கு தெரியும், அவர் மதுரையில தான் முகாமிட்டிருக்கிறாரு. விளம்பர வெளிச்சத்திலே இன்றைக்கு ஊருக்கு உழைக்கிற உத்தமர் உதயநிதி என்று வேஷம் போடுகிற ஒரு நிலைமை இருக்கிறது. இளைய சமுதாயமே, நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் ஆதரிக்க வேண்டியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகன், மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மன தலைவன், புரட்சி தலைவர் துவங்கிய இந்த இயக்கம், அம்மா வளர்த்தெடுத்த இயக்கம், புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் பாதுகாக்கிற இயக்கம் என்று சொல்லி இப்போது தம்பி ரகு அவர்கள் ஒவ்வொரு குழுவாக அழைப்பார்கள். இந்த வகையிலே.